பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் லேடிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கானது.
ம்.
இப்போ நம்ம வெளியில் போய் சம்பாதிக்கிற வருமானத்தை விட இவங்களே பார்த்தீங்கன்னா வளர்த்து கொடுத்தாங்களே மாதம் 30,000 40,000 சம்பாதிச்சிக்கலாம்.
என்ன ரக கோழிங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிராஜா கோழிங்கன்னா, நம்ம சைடு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட கோழின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆ.
இந்த கோழி வந்து முட்டை அதிகமாக இடும்.
ஆ.
சேவல் நல்லா பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் வளரும். 4 4.5 கிலோ வரைக்கும் வளரும்.
4 கிலோ வரைக்கும் வரும். ஆ ஆ.
பெட்டை கோழி 3 அசில் கிராஸு,
வந்து பார்த்தீங்கன்னா
ஆ.
அசில் கிராஸ் பெருவிடை, சோனாலி, கடகநாத்து, கினி கோழி, வான்கோழி, பெக்கின் 6 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ. ம் ம் ம். 6 வெரைட்டி கோழி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனை கோழி என்ன சைஸ்ல இருந்து நீங்க எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. ஆனால் நம்ம ஒரு நாள் முதல் ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்குறோம்.
ஆ
ப்ளஸ் 40 நாள் 60 நாளும் கொடுக்குறோங்கண்ணா.
ஆ ஆ. கோழிங்கண்ணா?
ஆனால் இது வந்து கடக்நாத்துங்கண்ணா, நம்ம மகாராஷ்டிரா காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
கடகநாத். ஆ ஆ ஆ.
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கறியும் கருப்பாக தான் இருக்கும், ரத்தமும் வந்து கருப்பாக தான் இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அதோட வாய் கொண்டை கால் எல்லாமே கருப்பாக தான் வரும்.
ஆ. எல்லாமே.
ஆமாம். இதில் வந்து ஆனால் இது வந்து கினி கோழி கடகநாத் ரெண்டு கலந்துருக்குங்கன்னா இது பண்ணையில் எடுத்துட்டு மீதி இருந்த கோழி தனியாக விட்டு வச்சிருக்கோம்.
என்ன கோழிங்கண்ணா அது? ஆ ஆ. ஆ, ஓகே ஓகேங்க.
இது வந்து சந்தைக்கு ஏற்றிடுவோம் லோடு.
ஆ ஆ. இது என்னண்ணா உங்க கஸ்டமர் எல்லாம் பண்ண ரெடி பண்ணி இருக்கிறாங்களா?
ஆமாங்கண்ணா, இது ஒரு பண்ணை விசிட் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா 100 அடி 22 அடி அகலம் போட்டிருக்காங்க.
ஆ.
ஒரு 6000 சிக்ஸ் வளர்க்குற மாதிரி ஐடியா பிளான் கேட்டாரு, நம்ம சொல்லி கொடுத்து பண்ணிருக்கோம்.
ஆ ஆ. ஆ ஆ. ம் ம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து நியூ பேட்சாக இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பண்ணைங்க.
ஆமாங்கண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் பேட்ச் இது பண்ணுறது.
ஆ ஆ ஆ. ஃபுல்லாக இதில் ஒரு 6000 கோழி குஞ்சு விடலாங்களா?
6000 விடலாங்கண்ணா ஒரு மாதம் கோழி வரைக்கும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம்.
பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ டோட்டலாக வந்து இந்த தொழிலை நம்ம வந்து இது பண்ணோம்னா ஒரு 6000 கோழி சொன்னீங்க, இது எவ்வளோ முதலீடாகும், எவ்வளோ வந்து லாபம் கிடைக்கும் நமக்கு?
ஆமாங்கண்ணா. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி கொடுத்து ஒரு மாத கோழி எடுத்தோம்னா 10 ரூபாய் கம்பல்சரி வரும்.
ம். ஆ ஆ.
6000 கோழிங்கும் போது நமக்கு மாதம் வந்து ஒரு 60 ரூபாய் வந்துடும்.
ஆ.
நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஃபீடு வேக்சின் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய லாபம் சொல்லியிருக்கேன்.
60,000 கிடைக்கும். ஆ ஆ ஆ ஆ ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் எடுத்தோம்னா 60,000 ரூபா நம்ம சம்பாதிக்கலாம் நம்ம வீட்டுல இருந்து.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாம், இதில் வந்து இது வந்து அசில் கிராஸு, பெருவடை ரகம், மத்தி கொண்ட ரகம்.
எல்லாமே கருப்பாக தான். ஆ. அசில் கிளாஸு. ஆ ஆ ஆ. ஆ. மினிமம் எத்தனை கோழி குஞ்சு வரைக்கும் நீங்கள் அமுச்சு விட்றீங்க?
நம்ம 100 கோழி வரைக்கும் பஸ்ஸில் அனுப்பி விட்டுருவோம்.
பஸ்ஸில் அமுச்சு விட்றோம். ஆ ஆ
ஆமாம், பஸ்ஸில் ட்ரெயினில் அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த லொக்கேஷனில் 100க்கு மேற்படி எடுத்தோம்னா நம்ம லைவாக வந்து டெலிவரி கொடுத்துட்றோம்.
ஆ ஆ.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிடுறோம்.
டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்தோம்.
நம்மளுக்கு வந்து ஆனால் இதை பாருங்க, இது வந்து அசில் கிராஸு, பெருவடை ரகம், மத்தி கொண்ட ரகம்.
ஆ. அசில் கிளாஸு. ஆ ஆ ஆ. ஆ.
இது கொண்ட பார்த்தீங்கன்னா மத்தி பூ மாதிரி வரும்.
மத்திப்பூ மாதிரி வரும்.
ஆமாங்க.
ஆ ஆ.
இது வந்து பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வரைக்கும் வரும்.
2.5 கிலோ வரைக்கும் வரும். ஆ.
4 மாதம் 4 மாதம் 2.5 கிலோ வரைக்கும் வரும்.
4 மாதம் வரைக்கும் வளர்க்கலாம். ஆ ஆ. இது எத்தனை நாள் கோழி குஞ்சு இதுங்க?
ஆனால் இது 15 நாள் கோழி தான்.
இது 15 நாள் கோழி குஞ்சு.
ஆமாம், நம்ம வந்து 40 நாள் கோழி பண்ணுறோம், 60 நாள் கோழி பண்ணுறோம், ஒரு மாதம் கோழி 30 நாள் கோழி பண்ணுறோம்.
ஆ ஆ. ம்.
இப்போ நம்மக்கிட்ட இறக்கி விட்டுருக்கிறது இது 15 நாள் கோழி இருக்குது.
இது 15 நாள் கோழி இருக்கு. ஆ.
ஆமாம், சேவல் வந்து ஒரு 3 கிலோ வரைக்கும் வளரும்.
3 கிலோ வரைக்கும் வரும். ஆ.
கோழி முட்டை வந்து 200லேருந்து 220 முட்டை வைக்கும் வருஷத்துக்கு.
ம் ம் ம்.
கறி பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மேய்ச்சல் விட்டு எடுத்தோம்னா நம்ம நார்மலாக மஞ்சள் கலர் நம்ம நாட்டுக்கோழி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துடும்.
ஆ. ஆமாம் ஆமாம். அந்த மாதிரியே வந்துடும்.
வெளி மேய்ச்சலும் விட்டுக்கலாம், உள் மேய்ச்சல் நம்ம பண்ண மாதிரி விட்டுக்கலாம்.
ம் ம்.
இது நம்ம பண்ணையில் வளர்த்தோம்னா மூக்கு கட்டி கொடுத்துட்றாங்க, பண்ணைக்கோழி அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ. ஆமாம்மா.
நம்ம வெளி மேய்ச்சல் விட்டா மூக்கு கட்ட தேவையில்ல, அழகாக நம்ம நாட்டுக்கோழி வீட்டான எப்படி வளர்த்தோ அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கலாம்.
ம் ஃபுல்லா வந்து ஒரு ஆர்கானிக்காவே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆர்கானிக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபீடு வந்து நம்ம எஸ்கேஎம், ரிஷி இந்த மாதிரி ஃபீடு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் டக்குன்னு வளரும்.
ம். ஆ. ஆ. டக்குன்னு குரோத் வளரும்.
வெளி மேய்ச்சல் விட்டாலையும் நார்மலாக அவரேஜ் நாட்டுக்கோழி மாதிரி வரும். இந்த அரிசி இந்த மாதிரி போட்டோம்னா வளர்ச்சி இருக்காது.
ஆ, ஆ.
நம்ம ஆர்கானிக் ஃபுட்டு மாதிரி இலை, இந்த புல்லெல்லாம் பொறுக்கி சாப்பிடுறது இல்லைங்களா, கீரை அந்த மாதிரி ஐட்டம் அப்படியே வளர்த்துக்கலாம்.
ம். கீரை இது மாதிரி எல்லாம். ஆ. ஃபுல்லா நாம வந்து எத்தனை கோழி வரைக்குங்க நம்ம டெலிவரி பண்றோம் மினிமம்?
ஆனால் நம்ம டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் இந்த வெரைட்டியில் மட்டும் ஒரு 10,000 கோழி பண்ணிட்டு இருக்கோம்.
10,000 கோழி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அசில் மட்டும், அசில் கிராஸ் பெருவடையில்.
ஆ, ஆ. ஆ.
மீதி இன்னும் கடகநாத்து சோனால் இருக்கு.
ம், ம்.
அதுவும் வந்து மந்த் என்ன வந்து ஒரு சேல்ஸ் போதும் அது தகுந்த மாதிரி அவரேஜாக எல்லாத்துலையும் ஒரு 10, 8 அந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் எடுத்துக்கிறோம்.
ம். மினிமம் எத்தனை கோழி குஞ்சு வரைக்கும் நீங்க அமுச்சு விட்றீங்க?
நம்ம 100 கோழி வரைக்கும் பஸ்ஸில் அனுப்பி விட்டுருவோம்.
பஸ்ஸில் அமுச்சு விட்றோம். ஆ.
ஆமாம், பஸ்ஸில், ட்ரெயினில் அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த லொக்கேஷனில் 100க்கு மேற்படி எடுத்தோம்னா நம்ம லைவாக வந்து டெலிவரி கொடுத்துட்றோம்.
ஆ. ஆ. ஆ.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிடுறோம்.
டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்தோம்.
நம்மளுக்கு வந்து முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம இறக்கிவிட்டு மீதி பணம் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் ஃபுல் பணம் கட்டணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது.
ஓகே, ஓகே. சரி, ஓகே. சவுண்ட். இந்த கோழியெல்லாம் எதை பத்தி தெரியாது, எப்படி வளர்த்தணும் என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனா எனக்கு ஒரு வளர்த்தலான்னு ஒரு ஆசையா இருக்கு. இது எப்படி என்ன ஏதாவது கைட்னஸ் மாதிரி பண்ணுவீங்களா?
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ஆ.
ஒரு நாள் குஞ்சு எடுக்கிறவங்க வந்து அனுபவம் இல்லாமல் பண்ண முடியாது.
ஆ, ஆ.
நம்ம கொடுப்போம். அப்படி வேணும்னீங்கன்னா வந்தீங்கன்னா நம்ம என்ன ட்ரைனிங் பண்ணுறோமோ நம்ம ஃபார்மில் ஒரு டைம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரைனிங் கொடுத்து அனுப்பி விடுவோம், பண்ணிக்கலாம்.
ஆ. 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 ம், ம், ம்.
இப்போ வந்து ஒரு நாள் குஞ்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணணும், ஹீட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஆ. ஆ, ஆ.
பானையிலையோ இல்லை இந்த தகர பாக்ஸ்லையோ நெருப்பு போட்டு, இல்லை லைட்டு குண்டு பல்ப் இருக்கலாம் நம்ம பழைய பல்பு அதில் போட்டு ஹீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கொடுக்கலாம்.
ஆ, ஆ. ஆமாமா. ஆ, ஆ.
அதை கொடுத்துட்டு 7 நாளைக்கு ஒரு மருந்து கொடுக்கணும்.
ம்.
வேக்சின் 7 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
7 நாளைக்கு. ஆ. ம்.
திரும்ப 14 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஆ.
திரும்ப 21 நாளைக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஆ.
3 வெரைட்டியான வேக்சின் கொடுக்கணும். இந்த வேக்சின் கொடுத்தோம்னா தான் எந்த ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாமல் நமக்கு வந்து பர்சன்டேஜ் நல்லா கிடைக்கும்.
ம். ஆ. ஆ. ஃபுல்லா வந்து இது எல்லா கோழிங்களுக்கே பொருந்தும் இந்த எல்லாமே.
எல்லா கோழிங்களும் பொருந்தின.
ஆ.
ஆனால் ஒரு ஒரு நோய் வருங்கண்ணே. இப்போ வந்து நம்ம ஒரு மாதம் கோழிக்கு அப்புறம் நம்ம பேரண்ட் முட்டைக்காக வளர்க்குறோம், கறிக்காக வளர்க்குறோம், இப்படி பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆ. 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 ஆமாமா.
அந்த சமயத்தில் ரத்த கழிச்சல் வரும்.
ஆ.
இந்த நோய்க்கு வந்து நம்ம அதுக்கு தகுந்த மருந்து கொடுக்கணும்.
ம், ம்.
அதுக்கு அந்த மருந்து கொடுத்தோம்னா கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ.
நமக்கு ஆர்கானிக் ஃபுட்டு மாதிரி நம்ம கீரை, அகத்திக்கீரை, வேப்பந்தலை இந்த மாதிரி வந்து பண்ணைகளை கட்டி விட்டு நேச்சுரலாக சைடில் கொடுத்தோம்னாவே அந்த நோய் வராது.
ஆ. ம். ம். வராது. ஆ.
அதுக்கு மேற்படி வந்தால் இந்த மாதிரி மெடிசன் நம்ம கொடுத்துக்கலாம்.
ம். Okay, okay. வேற ஏதாவது சொல்றீங்களா?
வேற நம்ம இப்போ வந்து ஃபார்ம் வந்து எனக்கு எப்படி பண்ணுறோம் செய்கிறோம் இந்த மாதிரி தெரியல நீங்கன்னா நீங்கள் லைவாக வந்து நம்ம ஃபார்ம் பார்த்துட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தட் நீங்கள் கேட்குறீங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
ஒரு 1000 கோழி நம்மகிட்ட எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலாம், ஃபீடு வைக்கிறது எப்படி, தண்ணி வைக்கிறது எப்படி, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாமா. ஆ. ம். ம்.
இல்லை நாங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு பண்ணி கொடுக்குறோம்.
பார்த்துட்டு கூட அவங்களும் ஸ்ட்ரக்சர் எப்படி அமைக்கணும், என்ன இது எல்லாமே கைட்னஸ்ன்னு நேர்ல கூட போய் நம்ம பார்த்து இப்படி இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க எல்லாமே.
எல்லா அமைப்பும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஆமாங்க, கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருவோம்.
ம். நார்மலா என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும்? ஏதாவது வெரைட்டி வெரையா ஏதாவது கொடுக்கணுங்களா? எப்படிங்க என்ன அதுங்க?
ஆனால் இதுக்கு வந்து ஃப்ரீ ஸ்டார்டர் தான் கொடுக்கணும் ஒரு வாரம் வந்து.
ஆ. ஆ.
ஏன்னா சின்ன கோழின்றதால வந்து அதுக்குன்னு தனியாக வந்து ஃபுட்டு வருது எஸ்கேஎம்ல, அதை கொடுத்துக்கலாம்.
ஆ, ஆ. ஆ. ஆ.
நம்ம அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம நார்மலாக ஃபீடு ஸ்டார்டரை கொடுத்துக்கலாம்.
ம், ம்.
அதை கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கோழிக்கு தகுந்த ஃபுட்டு சைஸ்.
ஃபுல் அடுத்து வேக்சின்லாம் எப்படிங்க கொடுக்கணும்?
வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா F1, லெசோட்டா, ஐப்படி இந்த 3 வேக்சினு ஒரு மாதத்துக்குள்ள கொடுக்கணுங்க.
ஆ ம் ம் ஒரு மாசத்துக்குள்ளார கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு மாதத்துக்குள்ள கொடுக்கணும்.
ஆ
அதே போல் ஒரு நாள் குஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு மருந்தும் கொடுக்கணும் தண்ணியில் கலந்து. ஏன்னா முட்டையிலேருந்து வருது இல்லைங்களா, அதோட வயிற்றை க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து அதுக்கப்புறம் தான் ஃபீட் எடுத்து கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆமாம்மா. ம்
ஒரு நாள் அதை கொடுத்துடணும்.
ஆ ஒரு நாளில் கொடுக்கணும்.
ஆமாங்க.
ஆ welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்ப்பை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம்.
கோழி கால்நடை.
நிறைய பேர் ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்திருப்பீங்க. வீட்டுல வந்து ஒரு சின்ன லெவலில் நம்ம ஆரம்பிக்கணும், நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டுல ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் வணக்கம்ண்ணா, நம்ம ஃபார்ம் பேரு அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. என்னோட பேர் வந்து முரளி, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு, நல்லமலை தாலுக்கு, எம்கேஎஸ் நகர் வில்லேஜில் சர்விக் பவுல்ட்ரி ஃபார்ம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ம் ம் ஆ ஓகே ஓகேண்ணா. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாமே?
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசில் கிராஸு, அசில் கிராஸ் பெருவடை, சோனாலி, கடகநாத்து, கினிக்கோழி, வான்கோழி, பெக்கின் 6 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ ஆ ம் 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 6 வெரைட்டி கோழி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனை கோழி என்ன சைஸ்ல இருந்து நீங்க எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. ஆனால் நம்ம ஒரு நாள் முதல் ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்குறோம்.
ஆ
ப்ளஸ் 40 நாள் 60 நாளும் கொடுக்குறோங்கண்ணா.
ஆ ஆ. என்ன இதில் கொடுக்குறீங்க, குவான்டிட்டியில கொடுக்குறீங்க? எத்தனை கோழி குஞ்சு உங்களால கொடுக்க முடியும்?
குவான்டிட்டி மினிமம் 50 வரைக்கும் எடுத்தீங்கன்னா, 50 100 வரைக்கும் எடுத்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் ட்ரெயினில் கொடுத்துருவோம்.
ம் ஆ ஆ
மேற்படி அதிகமாக எடுக்கிற போது லைவாக நம்ம வந்து ஆள் போட்டு கொடுத்து அனுப்பிடுவோம்.
ஆ ஆ
நம்மக்கிட்ட பைக் வசதி இருக்குது, அதில் வந்து 250 300 கோழி வரைக்கும் போடலாம்.
ஆ
அந்த அளவுக்கு கொடுத்துருவோம். அதிகமாக கேட்கும்போது நம்ம வந்து வண்டி இருக்குது, நம்மளுக்கு வண்டி இருக்குது, வண்டியில் போட்டு அனுப்பி விட்டுருலாங்க.
ஆ ஃபுல்லாக டெலிவரிலாம் எப்படிங்கண்ணா இருக்கும்? இப்போ கன்னியாகுமரியில் ஒருத்தர் கேட்குறாங்க, தூத்துக்குடி இது மாதிரி கேட்குறாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆனால் கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்சேல் ஒரு 500 குஞ்சு அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா ஒரு தடவை போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ
என்ன சின்ன வண்டி போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி பேசி இப்போ 2-3 ஆர்டர் ஒரே லைனில் வருதுன்னும் போது கஸ்டமர் ரேட் வந்து நாளைக்கு வருதுன்னு சொல்லி பேசிட்டு ஒரு ஈவென்ட் பண்ணி 3 பேருக்கு ஒரு லைனில் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிப்போம்.
ஆ ம்
இப்போ ஒரு 100, நீங்கள் ஒரு 100, இன்னொருத்தர் அண்ணா ஒரு 100, இன்னொருத்தர் ஒரு 100.
ஓகே. ஆ ஆ
இப்போ காஞ்சிபுரம், சிவகங்கை இப்படி தள்ளி தள்ளி இப்படி போகும்போது சவுத் சைடு ஒரு டைம் எடுத்துப்போம், வெஸ்ட் சைடு ஒரு டைம் எடுத்துப்போம்.
ம் ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க. அப்போ டெலிவரி வந்து அதிகமாக எடுத்தால் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறீங்க?
டெலிவரியில் நான் 100க்கு மேலே எடுத்தால் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
100க்கு மேலேயே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டு 90 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாத கோழி, ஒரு மாத கோழி.
இன்னைக்கு மார்க்கெட்டு 90 ரூபாயிலேருந்து. இது எப்படி, இது ஃபிக்ஸடு தானா? அந்த ரேட் வந்து முன்ன பின்ன மாறுங்களா?
ஆனால் நம்ம மார்க்கெட்டு மாறுங்கண்ணா, மார்க்கெட்டு மாறிட்டு இருக்காங்கண்ணா.
மார்க்கெட்டு மாறும். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட contact details, address, location map எல்லாம் கொடுத்துக்கிறோம். ஒரு நாளைக்கு முன்னாலேயே அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்காங்க. ஏன்னா இவர் வெளியில் அடிக்கடி டிராவல் ஆகிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் அதிகம் இருக்கிறாரா என்னன்னு தெரியாது. அதனால வந்து ஒரு நாளைக்கு முன்னாலேயே நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வர முடியல அப்படின்னா எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா கூட நீங்கள் ஃபோன்லேயே கேட்டுட்டு கூட வந்து மினிமம் 50 கோழிக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பண்ணை வைக்கணும்னா லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்டு வைக்கணும், என்னென்ன மெடிசன் வைக்கணும் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக தான் சொல்லிக்கிறோம். இன்னும் டீப்பாக வேணும்னா நேராக கிளம்பி வாங்க. ஃபுல்லாக வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்னு நீங்கள் நேர்லேயே கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா, தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
இப்போ இந்த இதில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த இதில் என்ன பார்க்கலாம்? அடுத்து கருங்கோழி பார்க்க போகிறோம்.
ஆனால் அடுத்து நம்ம கருங்கோழி பார்க்க போகிறோம் இன்னொரு பண்ணையில்.
இப்போ நம்ம பண்ண இது எதனா சைஸில் இருக்குங்க? எத்தனை கோழி குஞ்சுங்க விடலாம்?
ஆனால் இது வந்து 70 அடி பண்ணைங்கண்ணா.
ஆ ஆ
70 அடி பண்ணையில் ஒரு 4000 கோழி விடலாங்கண்ணா.
4000 கோழி விடலாம். ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம் ம்.
ஒரு மாதம் கோழி வரைக்கும். அதுக்கப்புறம் பெருசாச்சுன்னா இடம் மாற்ற வேண்டியது வரும். இந்த இடம் பத்தாது. இந்த சைடு ஒரு பண்ணை இருக்குது, 2 பண்ணை இருக்குது. இந்த பண்ணையிலேயே ஒரு 4000 குஞ்சு, இதில் ஒரு 4000 குஞ்சு, ஒரு வெரைட்டி விட்டுக்கிறோம்.
ஓ, இதில் ஒரு பேட்ச், இதில் ஒரு அப்படியே பேட்ச் வரைய மாற்றி.
பேட்ச் ஏரியா. இப்போ இதில் வந்து ஒரு 4 நாள் முன்னாடி இறக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இது போகும்போது அதுவும் கரெக்டாக இருக்கணும். அதில் ஒரு 4 நாள் பின்னாடி இறக்கி விட்டுருவோம்.
ஆ ஆ ம் ம்.
ஒரு 4-4000 மாறிக்கும்.
ஆ ஆ
இது வந்து அசில் கிராஸ் ஒரு வெரைட்டி இதில் போயிடுது.
ஆ ஆ
மற்ற பண்ணைங்களை வந்து கடகநாத்து, சோனாலி இந்த 2 வெரைட்டி பண்ணிக்கிறோங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா, இதை இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த பண்ணையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஐடியா வந்து கேட்டால் சொல்லி தருவீங்களா? எனக்கு புதுசாக இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாங்க, நான் கேட்டால் நம்ம சொல்லி தருவோண்ணா.
ஆ ஆ. சரிங்கண்ணா, டெலிவரிலாம் எப்படி பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க?
ஆனால் டெலிவரி பார்த்தீங்கன்னா இந்த கேஜி இருக்குங்க நம்மகிட்ட.
ம்.
3 கேஜி இதுக்கு தனியாக பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
இந்த கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 250 கோஜி கேலி வரைக்கும் போட்டுக்குவோம்.
ஆ ஆ.
மேலே கூட ஒன்று வச்சு 300 கோழி 300 கோழி வரைக்கும் பைக்கிலே நம்ம டெலிவரி கொடுத்துக்குவோம்.
300 கோழி. ஓ, டூ வீலர்லேயே டெலிவரி கொடுக்கலாம். ஆ ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, டூ வீலரில் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
இது இல்லாத லார்ஜாக கேட்டாங்கன்னா வந்து ட்ரெயின் மூலியமாவோ பஸ் மூலியமாவோ நம்ம அனுப்பிச்சி விட்றோம்.
லாட்ஜ இல்லைங்கண்ணா, இப்போ ஒரு 200 300க்கு மேலே இருந்ததுன்னா நம்மகிட்ட தனியாக பிக்கப் இருக்குது, கார் இருக்குது, அதில் வச்சு அனுப்பி விட்ருவோங்கண்ணா.
ஆ ஆ. கோழிங்கண்ணா?
ஆனால் இது வந்து கடக்நாத்துங்கண்ணா, நம்ம மகாராஷ்டிரா காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
கடகநாத். ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கறியும் கருப்பாக தான் இருக்கும், ரத்தமும் வந்து கருப்பாக தான் இருக்கும்.
ம்.
அதோட வாய் கொண்டை கால் எல்லாமே கருப்பாக தான் வரும்.
ஆ.
ஆமாம், இதில் வந்து சில பேர் கொடுப்பாங்க நம்ம கருங்கோழின்ட்டு.
எல்லாமே கருப்பாக தான். ஆ. ம்.
காலில் பார்த்தீங்கன்னா காலில் ஒயிட் வந்துடும். இது வந்து ஒயிட் இருக்காது.
ஆ ஆ. ஒயிட் இருக்காது.
ஆமாங்கண்ணா, இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, பிபி பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு இது கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ.
கொஞ்சம் அட்வான்ஸாக நல்லா கேட்குது.
நல்லா கேட்குது. ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, பக்கவாத்துக்கும் யூஸ் ஆகுதுன்னா பெரியவங்களுக்கு கொடுக்கலாம் அதிகமாக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா.
ம் ம். இது எத்தனை நாள் கோழி குஞ்சுங்கண்ணா?
ஆனால் இது 40 நாள் கோழிங்கண்ணா.
40 நாள் கோழி குஞ்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ இது என்னென்ன கோழி குஞ்சு இதில் சப்ளை பண்ணுறீங்க நீங்கள்?
எப்படிங்கண்ணா,
இது எத்தனை நாள் கோழி குஞ்சுலாம் சப்ளை பண்ணுறீங்க?
நம்ம வந்து இது வந்து 40 நாளில் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, 40 நாள்.
மீதி 40 நாளில் இது வந்து 60 நாளைக்கு கேட்டிருக்காங்க கஸ்டமர் ஒருத்தர்.
ஆ ஆ. ஆ ஆ.
அதனால வச்சிருந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு புக் ஆயிருக்கு, வெயிட் பண்ணிருக்கோண்ணா.
ஆ ஆ. இது எத்தனை நாள் கோழி குஞ்சுலாம், அதாவது எத்தனை நாள் வளர்ப்புங்க இது வளர்க்கறதுக்கு ஆகும்?
ஆனால் இது ஒரு மாதம் ஒரு நாள் முதல்ல வளர்க்குதுங்கண்ணா நம்ம கிட்ட.
ஆ
ஒரு நாள்ல இருந்து இப்போ இது வந்து புக் பண்ண காரணத்தினால எனக்கு 60 நாள் கோழி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ.
முன்னொரு ஃபார்ம் பார்த்தேன் இல்லைங்களா, அவர் அந்த ஃபார்ம் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னதுனால அவங்களுக்காக இது புக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ.
இன்னொரு 15 நாள் ஏற்றிடுவோம்.
இன்னும் ஒரு 15 நாள்ல ஏற்றிடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இது ஆக்சுவலாக அந்த கோழியோட வளர்ப்பு எத்தனை நாளுங்க?
ஆனால் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா இது 4 மாதம் ஆயிடுதுங்கண்ணா.
ஆ.
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ அவ்வளோதாங்கண்ணா ஹையஸ்ட்டு.
1.5 கிலோ 2 கிலோ. ஆ. இப்போ இது வந்து நான் வந்து ஒரு பேட்ச் வளர்த்தலான்னு இருக்கிறேன். இந்த கோழி குஞ்சு உங்ககிட்ட வாங்கி வளர்த்தலான்னு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
எனக்கு A to Z செலவு போக ஒரு பேட்சுக்குன்னா லாபம் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு 6000 கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தேன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஆனால் 6000 கோழி குஞ்சு வளர்த்துங்கன்னா இதில் வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா இழப்பீடு வராது.
ஆ
அதனால் நம்ம வந்து அதில் 50-60,000 சொன்னோம். இதில் அதை விட அதிகமாக தான் நமக்கு கிடைக்கணும்.
ஆ ஆ. அதோட அதிகமாக தான் கிடைக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஆ.
வீட்டில் இருக்கிற லேடிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே ஒரு ஆள் இதை பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா. ஆ
இது வந்து ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் அதிகம்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும் பாருங்க பக்கம் போனதுமே.
ஆமாம்மா. ஆ ஆ.
இதான் இதோட ப்ளஸ் பாயிண்டா சொல்ல போனா.
ஆ ஆ ஆ.
ஃபுல்லா பயங்கரமா வந்து இது பறவை பறக்கிற மாதிரி பறந்துகிட்டே இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாங்கண்ணா, இது மோஸ்ட்லி இது வந்து காட்டுக்கோழிங்க தானே. இதை பார்த்தோம், மகாராஷ்டிரா காட்டுக்கோழி தான் இதோட நேச்சுரல் பேர்.
நேச்சுரல் பேரு.
ஆமாங்க.
ஆ
ஆனால் இது பார்த்தீங்கன்னா கருங்கோழின்றது இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் நம்ம. சில பேர் சொல்லிடுவாங்க கலரை வச்சு.
ஆ ஆ ஆ ஆ ம்
இதோட ரெக்கையும் பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும், கறியும் கருப்பு கலர் தான் வரும். இதோட கால் பாருங்க, உள்ள வந்து இதுவும் கருப்பாக தான் வரும்.
ஆ இதுவும் கருப்பாக தான் வரும்.
ஆமாங்கண்ணா.
ஆ
சில பேர் வந்து வெள்ளைக்கால் நம்ம நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், அதை கட்டு கருங்கோழின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம். ஆ
கொண்டை.
ஆனால் கொண்டையில வாய் கூட பாருங்க பிளாக் தான்.
ஆ ஆ
உள்ள நாக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் கலர் மாறும்.
அதுவும் கலர் மாறும்.
ஆமாங்க.
ஆ ஆ
இது முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை மாதிரி ப்ரௌன் கலர் தான் வரும்.
ப்ரௌன் கலர் தான் வரும். ஆ ஆ
ஆமாங்கண்ணா, நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் லேடிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கானது.
ம்.
இப்போ நம்ம வெளியில் போய் சம்பாதிக்கிற வருமானத்தை விட இவங்களே பார்த்தீங்கன்னா வளர்த்து கொடுத்தாங்களே மாதம் 30,000 40,000 சம்பாதிச்சிக்கலாம். ஈஸியான ஒரு தொழில் தான். லேடிஸ் ஜென்ஸ்லாம் பண்ணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. லேடிஸே எடுத்து செய்யலாம் முன்னிருந்து. ஈஸியான ஒரு தொழில். கேட்டால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து இப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மெடிசன் வந்து ஃபாலோ பண்ணுற விதிமுறைகளை எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
ம். இப்போ காலையில, சாயங்காலம் அது மாரி எத்தன டைம் போடணுங்க?
ஒரு நாளைக்கு 3 தடவைண்ணா.
ம்.
காலையில் ஒரு தடவை வைக்கலாம், மதியம் ஒரு 11-12 மணிக்கு, திரும்ப ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வச்சுட்டு சாயங்காலம் வந்து திரும்ப தண்ணி தட்டெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி எடுத்து வச்சிடணும்.
ம். ம்.
ஏன்னா தண்ணி அதிலே இருக்கக்கூடாது.
ம்.
இருந்ததுன்னா கோழிங்க வந்து ஈவினிங் டைமில் அலம்பு விடும்போது பண்ணை ஈராகும், ஈராச்சுன்னா நோய் தன்மைகள் வரும்.
அதனால அப்பப்ப டெய்லியும் மாத்திட்டே இருக்கணும். தண்ணி
ஆமாங்கண்ணா, டெய்லியும் மாற்றிக்கணும்னா இது ஒரு இதுலேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி செய்யணும். 3 நேரமும் வேறு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அந்த மாதிரி பண்ணோம்னாக்கா இழப்பீடு இல்லாமல் நம்ம சம்பாதிக்கலாம்.
ம்.
ஒரு நல்ல தொழில் தாங்க இது.
இப்போ மந்த்லி ஒரு டைம் இது ஒரு பேட்ச் எடுத்தா அது கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாங்கண்ணா, இது பொட்டு போட்டுக்கலாம் அந்த சைடு.
ஆ.
நம்ம இன்னும் அந்த பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தென்னை நார் இருக்கு இல்லைங்களா, அது கூட போட்டுக்கலாம்.
ஆமா.
மாதத்துக்கு ஒரு தடவை கோழி கிளியர் ஆனதுமே எடுத்துட்டு பொட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 டேஸ் கேப் விடணும்.
ம்.
ஏன்னா அந்த பழைய நோய் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் ஆறணும், அதுக்கப்புறம் தான் பண்ணிக்கணும்.
ஆமா.
அதுக்கான மெடிசன் ப்ளீச்சிங் பவுட்ரு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தெளித்து இது பண்ணி எடுக்கணும், பண்ணைகளை க்ளீன் பண்ணணும்.
என்ன ரக கோழிங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிராஜா கோழிங்கன்னா, நம்ம சைடு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூடை கோழின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ
இந்த கோழி வந்து முட்டை அதிகமாக இடும்.
ஆ
சேவல் நல்லா பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் வளரும், 4 4.5 கிலோ வரைக்கும் வளரும்.
4 கிலோ வரைக்கும் வரும். ஆ ஆ
பெட்டை கோழி 3 கிலோ வரைக்கும் வருங்கண்ணா.
ஆ
அதிகம் முட்டை வச்சு முட்டை எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
இது வந்து அடையெல்லாம் காக்காதுங்கண்ணா, முட்டையே பயன்படுத்திக்கலாம், கறிக்கும் பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
இது முட்டைக்கும், கறிக்கோசரம் பயன்.
ஆ
நம்ம அந்த வெள்ளை கோழியோட இது கொஞ்சம் கறி நல்லா இருக்குங்கண்ணா.
இது எத்தனை நாள் கோழி குஞ்சுங்க இது பார்க்குறது?
ஆனால் இது வந்து 20 நாள் ஆகுதுங்கண்ணா.
20 நாள் ஆகுது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இதெல்லாம் இப்போ என்ன ரேட்டு போயிட்டு இருக்குதுண்ணா?
ஆனால் இப்போ வந்து இது 80 ரூபா போயிட்டுருக்குங்கண்ணா.
80 ரூபா போயிட்டு இருக்குது.
இன்னைக்கு.
இது வந்து கிலோ எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க இந்த கோழிலாம்?
ஆனால் அந்த கோழி சேவல் 4 கிலோ 4.5 கிலோங்கண்ணா.
ஆ.
பெட்டை கோழி 3 கிலோங்கண்ணா.
3 கிலோ. ஆ ஆ.
ஆமாங்கண்ணா.
கறிலாம் எப்படிண்ணா இருக்குது இதெல்லாம்?
ஆனால் கறி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி அந்த ரேஞ்சுக்கு இருக்காதுங்கண்ணா.
ம்.
நம்ம வெள்ளை கோழியை கம்பேர் பண்ணால் அதோட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
அதோட பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
தீவனமும் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும் இல்லைங்களா?
தீவனம் இது கொஞ்சம் நம்ம பண்ணையில் வளர்த்தோம்னா கொஞ்சம் தீவனம் அதிகமாக தான் எடுக்கும்.
ம்.
வெளிமேய்ச்சல் விட்டோம்னா நம்ம நாட்டுக்கோழி ரேஞ்சுக்கு வந்துடும் கறியெல்லாம்.
ம். ஓகே.
பண்ணையில் வளர்க்குறத விட வெளிமேய்ச்சல் விட்டோம்னா அந்த ரெக்கையிலேருந்து எல்லாமே மாறுபட்டு வரும்.
இதில் எத்தனை நாள் கோழி குஞ்சுலேருந்து எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்க?
ஆனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள்லேருந்து ஆரம்பிச்சிடுங்கண்ணா கொடுக்கறதுக்கு.
30 நாள்லேருந்து.
ஆமாங்கண்ணா.
ம்.
இது மாதத்துக்கு எத்தனை முட்டைண்ணா வைக்கும்?
ஆனால் மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கம்பெனி ஃபீடு கொடுத்து எடுத்துகிட்டு இருந்தோம்னா 25 முட்டை கம்பல்சரி வருங்கண்ணா ஒரு மாதம்.
ம்.
25 முட்டை.
ஆமாங்கண்ணா.
ஆ. எத்தனை என்ன கோழிங்கண்ணா அது?
ஆனால் இது வந்து கின்னி கோழி கடகநாத் ரெண்டு கலந்துருக்குங்கண்ணா.
ஆ ஆ.
இதை பண்ணையில் எடுத்துட்டு மீதி இருந்த கோழி தனியாக விட்டு வச்சிருக்கோம்.
ஆ, ஓகே ஓகேங்க.
இது வந்து சந்தைக்கு ஏற்றிடுவோம் லோடு.
ஆ ஆ. இதுவுமே குஞ்சு எல்லாமே தரீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆகுதுங்கண்ணா அந்த கினி கோழி வந்து.
ஆ ஆ.
கருங்கோழி இதில் ஒரு 15 பீஸ் கம்மியாக கலந்ததாக இருக்கு.
ஆ ஆ.
அது வந்து 25 நாள்ண்ணா.
25 நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இப்போ இந்த கினி கோழி வேணும்னாலும் நம்ம வந்து எல்லாம் ரெடி.
கினி கோழி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத கோழிங்க. இது நம்மக்கிட்ட கிடைக்குங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கோழி ஒரு 500 கோழி 1000 கோழி ஆர்டர் கொடுத்தேன்னா வந்து எத்தனை நாளில் கிடைக்கும்? அதே மாதிரி டெலிவரிலாம் எப்படி இருக்கும், என்ன இது அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் நீங்கள் 1000 கோழி 2000 கோழி வரைக்கும் எடுத்தாலையும் டெலிவரி நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ ஆ ஆ ஆ.
நம்மளது பிக்கப் இருக்குது, அடிஷ்னலாக கேஜி வச்சுருக்கோம். எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டு வந்துருவோங்கண்ணா.
ஆ, டெலிவரி எப்படி, ஃப்ரீ டெலிவரிங்களா எப்படிங்க?
ஆமாங்கண்ணா, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ.
இன்றைக்கி ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு காலையில் வர மாதிரி கொடுத்துருவோங்கண்ணா. நம்மளுக்கு வந்து பணம் வந்து முன் பணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், மீதி பணம் நம்ம வந்து டெலிவரி கொடுத்துட்டு எடுத்துக்குவோங்கண்ணா.
ம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிங்கண்ணா. நம்ம சிறுவிடை ரகம் வருது இது. இது வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 230 முட்டை 240 முட்டை அந்த ரேஞ்சுக்கு வைக்கும். கோழியோட வெயிட் பார்த்தீங்கன்னா பெட்டை கோழி ஒரு 4 மாதத்துக்கு ஒரு 1.5 கிலோ வெயிட் ஆவரேஜ். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ வெயிட் வரைக்கும் வரும். நம்ம இது வந்து முட்டைக்காகவும் பயன்படுத்திக்கலாம், மீட்டுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பான கோழி, நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக கிடைக்கும். இதுக்கு நம்ம வெளிமேய்ச்சல் விட்டோம்னா நம்ம பியூர் நாட்டி மாதிரியே வளருங்க இது வந்து.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோனாலிலே வந்து இது வந்து பேரண்ட் கோழிங்க. இது நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க. இதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். பேரண்ட் கோழி சோனாலி.
நம்ம ஒரு நாள் குஞ்சு எப்படி வளர்க்குறதுன்னு கேட்டீங்க இல்லைங்களா? போர்டிங் போடுறது இந்த மாதிரி வந்து பாக்ஸில் கறி போட்டு ஹீட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி இந்த வசதி இல்லைன்னாக்கா நம்ம குண்டு பல்ப் லைட் போட்டு 100 வாட்ஸு அதில் கூட போட்டுக்கலாங்கண்ணா.
ம். ம். ஃபுல்லாக 100 வாட்ஸ் தான். இப்போ இது எத்தனாவது கோழி குஞ்சு?
ஆமாங்கண்ணா. ஆனால் இது 2 நாள் ஆகுதுங்கண்ணா.
2 நாள் ஆகுது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு வாரம் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் இழப்பீடு அதிகமாக வந்துடும்.
இழப்பீடு அதிகமாகிடும்.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. இது எத்தனை பீஸ் வரைக்கும் நம்ம டெலிவரி பண்ணலாங்க இந்த ரக கோழிலாம்?
ஆனால் இது வந்து ஒரு பாக்ஸில் வந்து 100 போட்டு பாக்ஸ் பண்ணலாம்.
100 போட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், காட்டன் பாக்ஸில் வந்து 100 பீஸ் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ ஆ. இப்போ இது என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது இன்னைக்கு ரேட்டு இப்போ?
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபா 30 ரூபா போகுங்க.
28 ரூபா 30 ரூபா போகுது.
ஆமாங்க.
ஆ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாத கோழியிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 மாத கோழி வரைக்கும் எல்லாமே கிடைக்குதுங்க. மேலே டீட்டெயில்ஸ்க்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ், லொக்கேஷன் இப்போ எல்லா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கோழினாலும் இவங்க ரெடி பண்ணி தராங்க. அதே மாதிரி ஒரு பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னாலும் தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னு நம்புகிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.